அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதாக்க பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம வந்து காலையில் ரொட்டீன் தான் எடுப்போம். இப்போ அதனால் இப்போ சாயந்தரம் ரொட்டீன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் வந்து பழைய சாதம் கொஞ்சம் இருந்துச்சு. கோதுமை தோசை ஊற்றி சாதனா ரஞ்சித்து மாமியாருக்கு வந்து கொடுத்துட்டோம். சரி, அதனால் கொஞ்ச நேரம் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு முலாம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்துச்சு பிரியங்கா. முலாம்பழம் ஜூஸ் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். சரி, அதான் சாயந்தரத்தில் கொஞ்சம் சமைக்கலாம், ரொட்டீன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஜிலேபி மீன் வந்துச்சு நம்ம ஊரில். ஒரு கிலோ நூறுரூபான்னு விற்றாங்க. அதனால் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். அதனால் இன்னைக்கு வந்து முள்ளங்கி போட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டு மீன் குழம்ப வந்து மீனை வந்து எனக்கு வந்து தோசைக்கல்ல போட்டு வறுத்தா அப்போல்லாம் அப்படி தான் வறுப்போம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அப்படி செஞ்சால் எப்படி இருக்கும், அதாவது நிறையா இப்போல்லாம் வந்து மிளகுத்தூள் அது இதெல்லாம் போடுறோம். அதெல்லாம் இல்லாமல் வெறும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் பூண்டு மட்டும் போட்டு அந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டால் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து இன்னைக்கு வாங்க நம்ம அது மாதிரி செய்ய போகிறோம்.
ம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோன்னா கிட்டத்தட்ட மணி மூணு ஆயிடுச்சு. மூணு மணிக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வந்து ஸ்டார்டிங்கில் சும்மா ஒரு குச்சி தான் வச்சாங்க. ஆனால் செம்மையாக இருக்குது மருதாணி. கிட்டத்தட்ட நம்ம வீட்டு மருதாணியே வந்து நான் மூணு திருப்பு வந்து வச்சுட்டேன். நல்லா இருக்குது மருதாணி. அப்புறம் இந்த பூ என்ன பூமா அது? ஆ இருக்கும் எல்லை இருக்குது.
எருக்கம் பூ வெள்ளை இருக்கு,
எல்லை இருக்கிறது ரொம்ப வந்து நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் முன்னாடி வந்து நம்ம வைக்கல, பெரியம்மா வச்சாங்க. அது இந்த நெல்லிக்காய் மரத்தில் குருவியை பாருங்க.
பூ பூத்துருக்கா?
அங்கே தார் விட்டுருக்கு பாருமா வாழை மரத்தில். ம் தார் போட்டுறாச்சு. நேற்று வந்து அந்த வலைக்கெல்லாம் வந்துட்டு சேலை கட்டினோம். நேற்று சாயங்காலம் வந்து அந்த வேலையை பார்த்தோம். ஏன்னா சைடெலாம் ஏன்னா இலையெல்லாம் ரொம்ப அது மாதிரி குச்சி குச்சா இருக்கவும் அங்கிட்டு ரொம்ப இதாக இருக்குன்றதுக்காக சேலை கட்டியாச்சு. எப்பொழுதும் சீக்கிரம் ஆட்டிடுவேன். அதான் அன்றைக்கி நாங்கள் காலையிலேருந்து சரியாக வேலை பார்க்கல. சரி வெயில் வெயிலில் வேலை பார்க்க முடியல, ஒரு மூணு மணி போல் பார்த்துக்கலாம் மாவாட்டிக்கலான்னு தான் போட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து இட்லிக்கு வந்து மாவே ஆட்டுறதில்ல, ரெண்டு மூணு நாளைக்கு மேலே ஆச்சு. அதனால் சரின்னு மாவு போட்டிருக்கோம். ஒரு கல் ஓடிட்டு இருக்கு. அப்புறம் சுண்டை வத்தல், சுண்டைக்காய் வந்து கீழே வந்து மோர் ஊற்றிருக்கேன். மோர் ஊற்றி கல் உப்பு போட்டு போட்டிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சுன்னா நாளைக்கு வந்து உப்பெல்லாம் கரைஞ்சிக்கும். அப்போ நல்லா குழப்பி போட்டு நான் ஒரு நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி இது பண்ணிக்கலாம். சாயங்கால டைமில் இங்கே வீடியோ எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா வெயில் வர வந்து இங்கே அடுப்பு சைடு வந்துடும், மற்ற சைடில் நல்லா இருக்கும். ஆனால் அந்த சைடு வந்து வந்துடும். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கையில் வலிச்சு விட்டாங்க. அழகாக இருக்குது அடுப்பு பார்க்கறதுக்கே.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவும் எல்லாம் கல் மாதிரி இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் கூலிங் குறைஞ்ச உடனே நம்ம வறுத்துக்கலாம். கேஸை விட அடுப்பு வந்து வேகமாக அடுப்பு வேகமாக எரியுது. அதோட பார்த்தீங்கன்னா ரேஷன் பருப்பு குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த பருப்பு சீக்கிரமாக வெந்துருச்சு. என்னென்ன போட்டிருக்காங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, பருப்பு, அவ்வளோதான் போட்டிருக்காங்க.
என்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம். இங்கிட்டு ஒரு கொடி அடுப்பில் வந்து ஒலை போட்டாச்சு. அதனால இப்போ ரெண்டும் சீக்கிரம் ஆகிடும்ல, அதுக்காக பருப்பு வந்து முக்காப்பா தான் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் மசியணும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து முள்ளங்கி எரிஞ்சிட்டு இருக்காங்க.
பெரிய கத்தி.
பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிடுச்சு. அம்மா வந்து ஆப்பையிலே வந்து கிளறி விட்டாங்க. நல்லா வந்து பருப்பு வெந்துடுச்சு. முன்ன கொடுக்குற பருப்புலாம் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ அப்படிலாம் இல்லை, குட்டி பருப்புன்றதால சீக்கிரமாக வந்து பருப்பு வெந்துடுது. அதனால குக்கரில் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மசிஞ்சு போயிடுது. சாம்பார் வந்து டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து இப்படி வச்சா சாம்பார் நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக இப்படி எடுத்தது. நான் வந்து வெயிலை வந்து மறைச்சி வச்சிருக்கேன், ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்குது அப்படின்னு.
இப்படி வெந்தாவே போதும் பருப்பு. ஏன்னா ரொம்ப மைய மைய வெந்தா ரேஷன் பருப்பு நல்லா இருக்க மாட்டுது. எனக்கு அதனால பருப்பு வந்து அடுப்புல வேக வச்சு போட்டால் தான் பிடிக்கும். இப்போ முள்ளங்கி போட்டுக்கிறேன்,
ஏன்னா சாம்பாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டில் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. இப்போது ஒரு சிலவங்க வீட்டில் தேங்காய் ஊற்ற மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அம்மாவுக்கெலாம் தேங்காய் ஊற்றி சாம்பார் வைக்கலன்னா பிடிக்காது. அதனால தேங்காய் ஊற்றி வைப்பாங்க.
கல்லுப்பு போட்டுக்கிறேன், தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
மஞ்சத்தூள்.
இப்போ வந்து காய் வந்து கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வரட்டும். அது பிற்பாடு தேவையான அளவு தண்ணியெலாம் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி மட்டும் எடுத்துட்டோமா ஊற்றிக்கலாம்.
அடுத்து வந்து சாதனா வந்து பிரெட் ஆம்லெட் போட்டிருக்கா. ஏன்னா சொன்னல லேட்டாக சமைக்கிறோம் அப்படின்றதுக்காக, சரி அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்காக சாம்பார் சாதம் ஆகிற வரை சாதனா சேனலில் சாதனா லைஃப் ஸ்டைலில் சாதனா வந்து ப்ரெட்டு செஞ்சிட்ருக்கா. காக்கா வந்து முடிச்சிட்டா.
செஞ்சு முடிச்சிட்டேன்.
காக்கா வந்து பாருங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
அந்த பிரெட்டு போடணும்.
சாதனா வந்து இப்படி தட்டில் தான் வச்சா. ஆனால் வீடியோ கூட நான் சாதனா பேசி முடிக்கல, அதுங்களையும் தட்டில் இருந்த பிரெட்டு காலி ஆயிடுச்சு.
எடுத்து தின்னுப்ட்டேல. ம்.
ஏ அழகா தெரியும்.
எல்லாரும் தான் எடுத்து சாப்பிட்டாங்க, நான் மட்டுமா சாப்பிட்டேன்? ரஞ்சிதம்மா எடுத்து சாப்பிட்ருக்காங்க, அம்மா சாப்பிட்ருக்காங்க, சாதனா சாப்பிட்டா, அப்பாய்க்கு மட்டும் சாதனாங்க எடுத்து வச்சிருக்கா மூணுது.
ஆமா, அப்புறம் கிடைக்காம போயிடும் அப்பாக்கு.
ம்.
நான் வந்து கடைசியா போட்டது எரிச்சிட்டேன் கிண்ணத்தை, அந்த எல்லாரையும் வலிச்சு போட்டுக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் போடுறேன். இது வந்து சாம்பார் பொடி. சும்மா எலுமிச்சை அளவுக்கு தான் புளி ஊற வச்சேன். இப்போ நம்ம புளியை வந்து கரைசியிருக்கேன். இப்போ நம்ம அதையும் ஊற்றிக்கலாம். இது வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு சில்லு மட்டும் தான் போட்டு அரைச்சேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் சக்கை சக்கையாக இருக்குது, ரொம்ப முத்துன தேங்காய். அதனால சரி அப்படியே பால் எடுத்து ஊற்றிடுறேன், ஏன்னா ரொம்ப சக்கையாக இருக்கிறது வேண்டான்னு சொல்லிட்டு.
இப்போ இன்னும் கொ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிய வைக்கணும். கொதிய விட்டு தாளிச்சா குழம்பு ரெடி.
வந்து ரெண்டு ஸ்பூன்
சாம்பார் வந்து கொதிஞ்சிடுச்சு.
இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அஞ்சாறு வந்து ஜீரகம் போடுறேன்.
இங்கே இருங்க, எங்கள் அம்மா எங்கே நெருப்பள்ளி போட்டிருக்காங்க, நான் சுட்டுக்கிட்டுன்னு.
கடுகு போடுறேன். ஐயோ, இது என்ன வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை வந்து போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
மாவு வந்து கடைசியாக ஓடிட்டு இருக்கு. அள்ளிட்டேன்னா அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு.
இது நல்லா வதங்கினோன்னா இது வந்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும்
வேப்பிலையெல்லாம் கழிச்சும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதனால் வந்து வேப்பிலை கொட்டுது. இப்போது சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா ஆடை காலையில் பத்து மணி பத்து பத்தரைக்குள்ளார கூட்டிகிட்டு போயிடுவாங்க வயலுக்கு மேய்க்கிறதுக்கு. கரெக்டாக அந்த சாயங்காலம் பாருங்கள், கொஞ்சம் ஒரு அஞ்சு மணி மணி இப்போ வந்து நாலரை ஆயிடுச்சு, கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள் ஆட்டெல்லாம். எங்கள் சித்தி வீட்லேயும் பாருங்கள் ஆடெல்லாம் வந்துருச்சு. இப்போ ஆடு மாடை தான் வந்து கட்டுறதில்ல, ஏன்னா வயல்லாம் இல்லாததுனால மாடெல்லாம் கட்ட மாட்டாங்க. மாடு வந்து இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா அவ்வளோ மாடு இருக்கும்.
வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து குழம்புல வந்து கொட்டிக்கலாம்.
தாளிச்சு விட்டு ரெண்டு நிமிஷம் சாம்பார் அடுப்பில் இருந்துட்டு எடுத்துட்டு உள்ளே வச்சிட வேண்டியதான். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா சாம்பார் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்லேயே வந்து அம்மா ஒரு மாதிரி வைப்பாங்க, அப்பாயி ஒரு மாதிரி வைப்பாங்க, நான் ஒரு மாதிரி வைப்பேன், சாதனா ஒரு மாதிரி. எல்லாருமே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் சாம்பார் தான், ஆனால் அதை கொஞ்சம் எல்லாம் வித்தியாசமாக வைப்பாங்க. சாம்பார் ரெடி. அடுத்து ஒலை எடுத்து போட்டுடணும். இப்போ குழம்பு முடிஞ்சிச்சு, சாதம் வச்சாச்சு, அரிசி ஊற போட்டு அரிசியும் போட்டாச்சு, மாவும் ஆட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து கூலிங் வந்து குறைஞ்சிருச்சு. பாதி வந்து சாதனா வந்துட்டு நான் வேறு ஏதாவது டிஷ் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சாதனாவுக்கு பாதி மீன் எடுத்து வச்சுட்டு பாதி மீன் மட்டும் அம்மா வந்து மசாலா போட போகிறாங்க. அதை வந்துட்டு இப்படி இடையில வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டு ம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு.
இந்த கோழிகிட்ட கொத்து வாங்கிடணும் ஒரு பயமாவே இருக்குது பிரியங்கா.
கொத்தம்மா கொத்தாது சானா, நீ என்ன புளியான்னு கேளு சானா, கொத்தாது.
ம் கேட்கும். இப்ப பாரு, அது புளியான்னு கேட்கும், அது நிக்கிது பாரு என்ன கொத்துறதுக்கு.
ம் எல்லாத்துலேயும் இதே எல்லா எல்லா மீனையும் இது மாதிரி வெட் கட் பண்ணிக்கலாம். இப்போ மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவு மஞ்சத்தூள் பத்து போட்டுக்குவோம்.
அம்மா கொஞ்சம் ஸ்லிப் ஆகி சொல்லுது.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
ஏன்னா இப்போது சாதனாலாம் போட்டான்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு இந்த மாதிரிலாம் வந்து சேர்த்துக்குவா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க. ஆனால் வந்துட்டு அம்மாவும் சரி அப்பாயும் சரி அந்த மாதிரிலாம் எதுவும் போட மாட்டாங்க.
நான் வந்து பூண்டு வந்து நுணுக்கி போட்டுக்கிறேன்.
பூண்டு இப்போது எல்லாத்தையுமே ம் ஃபஸ்ட்டே போட்டுச்சோமா.
உப்பு போட்டியாமா? இந்தடி சு.
எல்லாமே நம்ம வந்து இப்போ மசாலாவை போட்டு
அந்த கோழி வந்து வர்றது பிரியங்கா.
கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம்.
ஏன்னா எங்களுக்கு கடல் மீன் ம மற்ற மீன் பிடிக்கிறத விட சிலேபி மீன் எங்கள் எல்லாருக்குமே வீட்டில் ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் நிறையா இருக்கும், தெரியாதவங்க சாப்பிட முடியாது.
அப்படிலாம் சொல்ல, அதாவது கெண்டை மீன்லாம் முள் நிறையா இருக்கும். இதில் என்ன ஓரத்து மீன் நடுவில் தான் முள் இருக்கும். அது ஜிலேபியில் வந்து அவ்வளோக்கா முள் இருக்காது.
அம்மா என்கிட்ட சண்டை போடுது.
அம்மா சண்டைக்காரங்கிட்ட சொல்ற மாதிரி எவ்வளவு வேணும்.
ஆ நான் நானாக பார்த்தீங்கன்னா இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க சாப்பிட முடியாது, முள்ளாக இருக்குன்றதுக்காக அப்படி சொன்னோம் அம்மா.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ முள் இருக்கும். இப்போ இதை குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சிருந்து,
கொஞ்ச நேரம் ஊறுனா போதும். எங்கே வெயில் இருக்குது, வெயில் போயிடுச்சுல இப்போ.
வெயில் இருக்கு பாருங்க, இந்த வெயில் போதாதான்னா அம்மா ஒலை ஒலை ஒலை.
ஓ சோறு பொங்குது.
பிரியங்கா அந்த கோழியை எப்படிதான் பிரியங்கா நான் விரட்டுறது?
ஆ
வந்துகிட்டே இருக்குது பிரியங்கா அந்த கோழி.
இப்போதான் கொஞ்சம் நிழல் வந்திருக்கு. மசாலா வந்து நல்லா ஊறிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லும் வச்சாச்சு.
இப்போ கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை வறுத்துக்கலாம்.
என்னன்னா வீட்டுக்குள்ள இருந்தா ரொம்ப காரல் அடிக்கும். அதை விட இப்படி தோசை தோசை கல்லுல விறகடுப்புல இந்த மாதிரி மீன் வறுத்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். லாஸ்டா சித்தி வீடுல கூட பாத்தீங்கன்னா பரமேஸ்வரி வீட்டுல இந்த மாதிரி மீன் செஞ்சு சாப்பிட்ருப்போம். பரமேஸ்வரி வந்து எப்போதுமே வந்து தோசை கல்ல தான் செய்வாங்க. அந்த பெருங்காய டப்பா வருமா?
நல்லா மீன் வந்து இந்த பூண்டு போட்டோன்னே நல்ல வாசனையா இருக்கும். அப்படியே பூண்டு வாசனை.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி இன்னொரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வயல்ல ஆஹ் நம்ம ஆத்துல மீன் பிடிச்சி அங்கேயே செஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இப்போ வந்து ஆத்துல வந்து தண்ணி இல்லை. இப்போ ஆனா ஒரு பத்து நாள் தண்ணி வந்துச்சு, அதுக்கப்புறம் சரியா வரல. ஆனா தண்ணி வரவும் தான் இப்படி வந்து மீன் வந்து டெய்லி வீட்டுக்கே கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் இன்னைக்கு காமிச்ச மீன் வந்து பாத்தீங்கன்னா இரநூறுபா. இதே மீன் கிடைக்காத டைம்ல கல்லணையில போய் நம்ம வாங்கினோம்னா நானூறுரூபா முந்நூறுரூபா இந்த மாதிரி தான் கூறு கட்டி சொல்லுவாங்க. இப்போ வீட்டிலே வந்து வித்தனால நமக்கு இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஏன் சார் மீன் வேணுமா?
ம் ஏன்னா எனக்கு தோசைக்கல்ல போட்டா பிடிக்கும்ல.
வேகாம எடுத்து கொடுமா சார், நான் சாப்பிட்டோம். இப்போ மீன் வந்து நல்லா வெந்துருச்சு.
நல்லா வந்து மீன் வெந்துருச்சு. இப்போ நம்மளும் பரட்டி பரட்டி எல்லாம் விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம் மீனை.
இப்போ இதுல அடுத்த மீனை போட்டுக்கலாம். காரில் ஏறுது. ஆ இன்னொன்று வச்சிருமா?
இல்லைம்மா, அடுத்தது அஞ்சு போட்டுக்கோ.
இப்போ இதுல அடுத்த மீன் ஃபுல்லா மீன் எடுத்து முடிச்சாச்சு. கடைசி மீன் இது. மூணு தோசைக்கல் போட்டிருக்கோம்.
மூணு தோசை ஒரு தோசை தானே இருக்கு.
இதுல வர அந்த பூண்டு தான் நல்லா இருக்கும்.
கருவேப்பிலையும் போட்டாலும் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மீன் வறுத்தாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சாதனாவை தான் சாப்பிட்டு பார்க்க சொல்ல போறோம்.
அம்மா வந்து மீன் செஞ்சுட்டாங்க. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நான் முன்னாடியே வந்து சுட சுட கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு. எப்பவுமே வந்துட்டு நாங்க வந்து எல்லா மசாலா எல்லாம் போட்டு எண்ணெயில தான் போட்டு எடுப்போம். அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த பூண்டு தட்டி போட்டு தோசைக்கல்ல போட்டிருக்கனால சூப்பரா இருக்கு. அதே போல அந்த பூண்டையுமே எடுத்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கு. அம்மா செஞ்ச மீன் வறுவல் சூப்பரா இருக்கு.
அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மா வந்து அடுத்து வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து பெரிய ஊறுகாய் இருந்துச்சு, சரி அதை போடலான்ட்டு அம்மா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.